விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஏக்கருக்கு இருபது டன் மிளகாய் சாகுபடியில் மகசூல் பெற முடியுமா? முடியுங்க, கண்டிப்பாக. அதற்கு டே பை டேயாக என்ன இயற்கை இடுபொருள் கொடுக்கணும், எந்த மாதிரியான பூச்சி வெரைட்டியை பயன்படுத்தணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த மாதிரியான மிளகாய் விதையை வந்து விதைப்பு செய்யலாம் அப்படின்ற தகவலும் கூடுதலாக கொடுத்துருக்கோம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். இந்த பதிவினுடைய இறுதியில் மிளகாயினுடைய எடை அதிகரிக்க ஒரு தகவலும் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிளகாய்க்கு அதிகமாக கால்சியம், சாம்பல் சத்து அதிகமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லை, அளவாக தண்ணி பாசணுங்க. நம்ம அதுக்காக என்ன செய்ய போகிறோன்னா, அடி உரமாக நூறு கிலோ அடுப்பு சாம்பல், சுண்ணாம்பு பார்த்தோன்னா நம்ம நாற்பது கிலோ இல்லை ஐம்பது கிலோ அதில் வந்து சுண்ணாம்பு, அதுக்கடுத்தது நாலு டிராக்டர் வந்து தொழு உரங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஓட்டி பார் இழுத்து வச்சுனுங்க. இந்த மிளகாயில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து குறைவால் தான் நமக்கு செடி பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் மாறி வருங்க. இதை தடுப்பதற்கு தான் நம்ம என்ன செய்யணும்னா, அதிக அளவு நம்ம இந்த சுண்ணாம்பு சத்து வந்து நம்ம சேர்க்கணுங்க. மிளகாயில் பூஞ்சாயின் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குங்க. அதுக்கு பாஞ்சு நாளுக்கு ஒரு முறை சூடோமோனஸு ப்ளஸ் விரிடி இது ரெண்டுத்தையும் கலந்து நம்ம வந்து தெளிப்பு செய்யணுங்க. பொதுவாக மிளகாயில் பூ பூப்பதற்கு ஐந்து நாளுக்கு ஒரு முறை தேமோர் கரைசல் வந்து தெளிக்கணும். அது மட்டும் இல்லை, பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை பார்த்தோன்னா எருக்கங்கரைசல் வந்து தெளிக்கணும். இது போல் நம்ம தெளித்து வந்தால் நிறைய பூ பூத்து நிறைய வந்து காய் வந்து வைக்குங்க. மிளகாய் பொறுத்தவரை புழுக்கள், சாறு உறிஞ்சி பூச்சி, இலை சுருட்டு புழுக்கள் வந்து தாக்கம் வந்து அதிகமாக இருக்குங்க. இதை தடுப்பதற்கு பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை கற்பூர கரைசல், பொன்னியம் கரைசல், அக்னி அஸ்திரம், பத்திலை கரைசல் போன்றவற்றை வந்து நம்ம தெளிப்பு செஞ்சுட்டே வரணுங்க. இப்படி நம்ம பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை நம்ம தெளிப்பு செஞ்சுட்டு வந்ததுனால நம்ம மிளகாய் செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. மிளகாய் நாற்று நடவு நட்டு மூணாம் நாளில் ஈயம் கரைசல் வந்து காலையில் இல்லை மாலை வேளையில் தெளிப்பு செய்யணுங்க. நூறு மில்லி ஒரு பத்து லிட்டர் டேங்கு நூறு மில்லி கலந்து அடிக்கலாம். ஐந்தாவது நாள் வந்து இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தம் ஏக்கருக்கு நம்ம பாசன நீரோடு தான் கலந்து விடணும். அதே போல் வந்து மாலை வேளையில் பத்து இலை கரைசல் தெளிப்பு செய்யணும். ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி உங்ககிட்ட இருந்ததுன்னா தெளிப்பு செய்யலாம். எட்டாவது நாள் பார்த்தோன்னா ஈயம் கரைசல் வந்து காலை வேளை அல்லது மாலை வேளையில் நம்ம தெளிப்பு செய்யணுங்க. பத்தாவது நாள் வந்து சூடோமோனஸ் வந்து தெளிப்பு செய்யணுங்க. காலை வேளையில் இல்லை மாலை வேளையில் வெயில் படக்கூடாதுங்க, அந்த டைமில் வந்து தெளிப்பு செய்யணும். பன்னெண்டாவது நாள் வந்து உயிர் பூச்சி விரட்டிங்க, பவேரியா, அதுக்கப்புறம் லெக்கானிக், இது ரெண்டுத்தையும் வந்து கலந்து நம்ம வந்து தெளிப்பு செய்யணும். அப்படி உங்ககிட்ட இது இல்லைன்னா பத்து இலை கரைசல் தெளிக்கலாம், அப்புறம் ஐந்து இலை கரைசல் தெளிக்கலாம், இல்லைனா வந்து இஞ்சி பூண்டு கரைசல் தெளிக்கலாம். ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி வந்து தெளிக்கணுங்க. பதினஞ்சாவது நாள் ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் மீன் அமிலம் பாசன நீருடன் கலந்து வாய்க்கால் நீருடன் கலந்து விடணும். அதே போல் வந்து மாலை வேளையில் பஞ்சகாவியம் வந்து பத்து லிட்டர் டேங்க்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியம் வந்து தெளிப்பு செய்யணும். இது போல் நம்ம தெளிச்சிட்டு வந்தால் நல்லா வ செடி வந்து வளமாக வரும். அதே வேளையில் நல்ல பூவும் பூக்குங்க. இருபதாம் நாள் சுண்ணாம்பு கரைசல் வந்து பாசன நீருடன் கலந்து விடணுங்க. சுண்ணாம்பு வந்து கடையில் போயிட்டு சுத்தமான சுண்ணாம்பாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து சோத்துக்குலாம் அடிப்பாங்கள்ல, அந்த சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்து கரைச்சி பாசன நீருடன் கலந்து கொடுக்கணும். இது ஏன்னா மிளகாய் செடிக்கு கால்சியம் சத்து வந்து ரொம்ப அதிகம் தேவை. அதுக்காக நம்ம வந்து இருபதாம் நாள் வந்து சுண்ணாம்பு கரைசல் வந்து தெளிப்பு செய்யணும். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாவது நாள் ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி பயன்படுத்தணும். பத்து இலை கரைசலோ அல்லது ஐந்து இலை கரைசலோ இஞ்சி பூண்டு கரைசலோ அல்லது கற்பூர கரைசலோ தெளிப்பு செய்யணுங்க. இருபத்தி ஐந்தாவது நாள் இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தம், அதன் கூடவே பொட்டாஸ் பாக்டீரியா, இது வந்து நம்ம வேளாண் அலுவலகத்தில் கிடைக்கும், மானிய விலையில கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் கலந்து பாசன நீருடன் கலந்து விடணும். அதே வேளையில் பஞ்சகாவியம் பத்து லிட்டர் தண்ணிக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியம் வந்து மாலை வேளையில் அல்லது காலை வேளையில் தெளிப்பு செய்யணுங்க. இந்த பஞ்சகாவியம் நம்ம காய்கறிகளுக்கு தெளிப்பு செய்யும்போது இந்த மிளகாய் காய் வந்து வந்து ஷேனிங்காக வருங்க, முடக்கு வராது, நீட்டாகவே இருக்கும், நல்ல திடமாகவும் வந்து காயை வந்து வைக்குங்க. அதுக்கு தான் பஞ்சகாவியம் வந்து நம்ம தெளிப்பு செய்யணுங்க. முப்பதாவது நாள் பூச்சி விரட்டி ஏதாவது ஒன்று காலை வேளையிலோ இல்லை மாலை வேளையிலோ தெளிப்பு செய்யுங்க. முப்பத்தி ரெண்டாவது நாள் சூடோமோனஸ் தெளிப்பு செய்யணுங்க. இது ஏன் தெளிப்பு செய்யணும்னா பூஞ்சை நோய் வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும் மிளகாய் செடிக்கு, மஞ்சள் மஞ்சளாக வந்துடும். அதை தடுப்பதற்காக தான் நம்ம சூடோமோனஸ் வந்து நம்ம முப்பத்தி ரெண்டாவது நாள் வந்து நம்ம தெளிப்பு செய்யணுங்க. முப்பத்தி ஐந்தாவது நாள் இரநூறு லிட்டர் ஜீவாமிர்தம் நம்ம தண்ணியுடன் கலந்து விடணும். அதே வேளையில் ஈயம் கரைசல் வந்து பத்து லிட்டர் டேங்க்கு இரநூறு மில்லி ஈயம் கரைசல் வந்து தெளிப்பு செய்யணும். நாற்பதாவது நாள் வந்து பூச்சி விரட்டி ஏதாவது ஒன்று தெளிப்பு செய்யணும். பவேரியா லெக்கானிக் இதால் ரெண்டும் கலந்து தெளிச்சுன்னா இன்னும் நல்ல பலன் கொடுக்கும். நாற்பத்தி மூணாவது நாள் சுண்ணாம்பு கரைசல் வந்து மறுபடியும் வந்து நீரில் கலந்து விடணும். நாற்பத்தி ஐந்தாவது நாள் ஈயம் கரைசல் ஏக்கருக்கு ஒரு லிட்டர் நம்ம வந்து பாசன நீருடன் கலந்து தர வழி கொடுக்கணும். மாலை வேளையில் பஞ்சகாவியம் பத்து லிட்டர் டேங்க்குக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியம் நம்ம வந்து தெளிப்பு செய்யணுங்க. ஐம்பதாவது நாள் நம்ம மிளகாய்க்கு கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து நீரில் கலந்து விடணுங்க. இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் எப்படி செய்யணும், ஒரு இரநூறு லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோ கடலை புண்ணாக்கு போட்டு நாலு நாள் நல்லா வந்து புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சுட்டு ஐந்தாவது நாள் வந்து என்ன செய்யலாம்னா அது பாசன நீருடன் கலந்து விடலாம். அதே ஐம்பதாவது நாளில் ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி வந்து மாலை வேளையில் தெளிப்பு செய்யணுங்க. ஐம்பத்தி ஐந்தாவது நாள் ஒரு லிட்டர் மீன் அமிலம் பாசன நீருடன் கலந்து விடணும். அதுக்கடுத்து ஐம்பத்தி எட்டாவது நாள் பூ பூக்குன்ற தருணம். இப்போ பூ வந்து அதிகம் வைப்பதற்கு நம்ம தேமோர் கரைசலை வந்து தெளிப்பு செய்யணுங்க. பத்து லிட்டர் டேங்க்குக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு தேமோர் கரைசலை வந்து நீரில் கலந்து காலை அல்லது மாலை வேளையில் தெளிப்பு செய்யணும். இப்படி தெளிப்பு செய்வதனால் அதிகமான பூக்கள் வந்து வைக்குங்க. அறுபதாவது நாள் ஒரு லிட்டர் மீன் அமிலம் பாசன நீருடன் கலந்து விடணும். அறுபத்தி மூணாவது நாள் சுண்ணாம்பு கரைசல் வந்து அதே பாசன நீருடன் கலந்து விடணும். மாலை வேளையில் அறுபத்தி மூணாவது நாளில் மாலை வேளையில் பஞ்சகாவியம் பத்து லிட்டரு தண்ணிக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியம் காலை வேளையிலோ இல்லை மாலை வேளையிலோ தெளிப்பு செய்யணும். அறுபத்தைந்தாவது நாள் இரநூறு லிட்டரு ஜீவாமிர்தம், அதே போல் இரநூறு லிட்டரு கடலை புண்ணாக்கு கரைசல் ரெண்டுத்தையும் கலந்து பாசன நீரோடும் நம்ம பாசனங்க. அதே வேளையில் பூச்சி விரட்டி ஏதாவது ஒன்று வந்து நம்ம தெளிப்பு செய்யலாம். பத்திலை கரைசலோ இல்லை உங்கள் கிட்ட என்ன பூச்சி விரட்டி இருக்குதோ அதை வந்து நீங்கள் தெளிப்பு செய்யணுங்க. அறுபத்தி எட்டாவது நாள் காலை வேளையில் பத்து லிட்டரு தண்ணிக்கு ஒரு லிட்டர் தேமோர் கரைசலை வந்து தெளிப்பு செய்யணுங்க. அதுக்கடுத்து எழுபதாவது நாள் ஒரு லிட்டரு மீன் அமிலத்தை வந்து பாசன நீருடன் கலந்து விடணும். அதே எழுபதாவது நாள் காலை வேளையில் பெவரியா அண்டு லெக்கானிக் இரண்டுத்தையும் கலந்து தெளிப்பு செய்யணுங்க. எழுபத்தி மூணாவது நாள் பாக்ஸோ பாக்டீரியா ஒரு லிட்ரு பாசன நீருடன் கலந்து விடணும். எழுபத்தஞ்சாவது நாள் வந்து பஞ்சகாவியம் வந்து காலை வேளையில் பத்து லிட்டரு டேங்க்கு இரநூறு மில்லி வந்து தெளிப்பு செய்யணும். எழுபத்தெட்டாவது நாள் பூச்சி விரட்டி ஏதாவது ஒன்று பயன்படுத்தணும். எண்பதாவது நாளில் வந்து ஜீவாமிர்தம் இரநூறு லிட்ரு, பொட்டாஸ் பாக்டீரியா ஒரு லிட்ரு இரண்டையும் கலந்து பாசன நீரோட விடணும். அதே சமயம் சாயந்தர வேளையில் தேமோர் கரைசல் வந்து ஒரு லிட்ரு பத்து லிட்டர் டேங்க் கலந்து தெளிப்பு செய்யணும். எண்பத்தி ஐந்தாவது நாள் ஈயம் கரைசல் அதன் கூட சூடோமோனஸ் ரெண்டுத்தையும் கலந்து காலை வேளையில் தெளிப்பு செய்யணும். தொண்ணூறாவது நாள் ஒரு லிட்டர் ஈயம் கரைசல் வந்து பாசன நீருடன் கலந்து விட வேண்டும். தொண்ணூற்றி மூணாவது நாள் சுண்ணாம்பு கரைசல் வந்து பாசன நீருடன் கலந்து விடணும். அதே வேளையில் மாலை வேளையில் பத்து லிட்டர் தண்ணிக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியம் வந்து தெளிப்பு செய்யணுங்க. தொண்ணூற்றி ஐந்தாவது நாள் ஒரு லிட்டரு மீன் அமிலம், ஒரு லிட்டரு பாக்ஸோ பாக்டீரியா இது ரெண்டும் கலந்து பாசன நீருடன் கலந்து விடணும். நூறாவது நாள் ஈயம் கரைசல் இரநூறு மில்லி பத்து லிட்டர் டேங்க்குக்கு கலந்து காலை வேளையில் தெளிப்பு செய்யணும். மாலை வேளையில் பூச்சி விரட்டி ஏதாவது பயன்படுத்தணும். நூற்றி ரெண்டாவது நாள் பொட்டாஸ் பாக்டீரியா ஒரு லிட்ரு பாசன நீருடன் கலந்து விட வேண்டும். நூற்றி ஐந்தாவது நாள் ஒரு லிட்ரு மீன் அமிலம் பாசன நீருடன் கலந்து விட வேண்டும். மாலை வேளையில் ஒரு லிட்டர் சூடோமோனாஸை வந்து தண்ணியில் கலந்து தெளிப்பு செய்யணுங்க. நூற்றி பத்தாவது நாள் ஈயம் கரைசல் வந்து ஒரு லிட்டர் பாசன நீருடன் கலந்து விட வேண்டும். மாலை வேளையில் பத்து லிட்டர் டேங்க்கு இரநூறு மில்லி மீன் அமிலம் வந்து கலந்து தெளிப்பு செய்யணுங்க. நூற்றி பதினஞ்சாவது நாள் பவேரியா அது கூட லெக்கானி இரண்டும் கலந்து காலை வேளையில் தெளிப்பு செய்யணும். நூற்றி பதினெட்டாவது நாள் வந்து இரநூறு மில்லி பஞ்சகாவியம் பத்து லிட்டர் டேங்க் கலந்து மாலை வேளையில் தெளிப்பு செய்யணுங்க.
நூற்றி இருபதாம் நாள் ஒரு லிட்ரு மீன் அமிலம் பாசன நீருடன் கலந்து விடணும். மாலை வேளையில் பூச்சி விரட்டி ஏதாவது ஒன்று பயன்படுத்தணும். பத்திலை கரைசலோ இல்லை இஞ்சி பூண்டு கரைசலோ ஏதாவது ஒன்று பயன்படுத்தணுங்க. மிளகாய் வந்து நல்ல எடை கூடணும்னா ஒரு லிட்ரு தயிர், அரை கிலோ சூடோமோனஸு, கால் கிலோ நாட்டு சர்க்கரை, இதை மூணையும் வந்து ஒரு டப்பாவில் போட்டு நல்லா கலக்கி அந்த டப்பாவை இருக்க மூடி வச்சுனுங்க. ஒரு நாலு நாள் கழித்து அதை திறந்து அதுலேருந்து ஒரு நூறு மில்லி பத்து லிட்டர் டேங்க்குக்கு வந்து ஊற்றி நம்ம அடிச்சோன்னா மிளகாய் நல்லா தரமாகவும் வரும், நல்லா வெயிட்டும் வருங்க. அதிக விளைச்சலை தரும் மிளகாய் ரகம் பார்த்தோன்னா ரங்கா ராயல் புல்லட். இது வந்து காய் வகையில் நிறைய மகசூல் தரும். வத்தல் வகையில் பார்த்தோன்னா இந்திரா ப்ளஸ்ஸு, யூஎஸ் ரெண்டு மூணு மூணு, சந்திரிகா, இவை வத்தல் வகையில் அதிக மகசூல் தரும் விதைகள். இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு இயற்கை இடுபொருளையும் பூச்சி விரட்டியும் பயன்படுத்தி வந்தால் ஏக்கருக்கு இருபது டன் மிளகாய் வந்து சாகுபடி செஞ்சு அதிக மகசூல் பெறலாங்க. நன்றிங்க.